ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction, Surandai. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொக்கேஷன் நம்ம பிரான்ச் அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு புதுசாக ஓப்போல லான்ச் ஆக போகிற, நெக்ஸ்ட் வீக் தான் லான்ச் ஆக போகுது. இப்போ ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கிற Oppo F25 Pro unbox பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு ஒரு short review ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். க்ளோஸர் ஆவாங்க. லாஸ்ட் இயர் லான்ச் ஆன Oppo F23லேருந்து இந்த ஃபோன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கீ ஃபீச்சர் அப்டேட்ஸோட வந்திருக்குது. என்னென்ன மேஜரான அப்டேட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் LED display கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் ஃபோனில் LED display கிடையாது. அண்டு இந்த ஃபோனில் IP சர்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே பிக்கஸ்டான அப்டேட்டு. இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். ஃபோன் இருக்கட்டும், பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா மேலே ஒரு TPU case. இது எப்போவுமே ஓப்போவில் கொடுக்குற மாதிரி கேஸ் தான். இதில் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, அது அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பெரிய குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்டினரி TPU case. அதில் சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க, சம் புக்லெட்ஸ் இருக்குது. அண்ட் உள்ள பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 67 வாட்ஸ் சூப்பர் ஹுக் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அண்ட் டைப் A to C ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் 5000 mAh of battery இருக்குது. இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி 20 மினிட்ஸில் 53% சார்ஜ் பண்ணிக்க முடியும். அண்ட் 45 மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அது ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். ஏன்னா 67 வாட்ஸ் சார்ஜர் இதில் பாக்ஸோட சேர்ந்து வந்துடுது. அண்ட் இந்த ஃபோனில் ரெண்டு கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா lava red and acoustic blue, ரெண்டு கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிற கலர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா lava red. Lava red unbox பண்ணியிருக்கிறோம். பாருங்க, ஃபோனோட லுக்கு பின்னாடி ஒரு மேட் ஃபினிஷில் க்ளோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கேமரா செட்டப் கொஞ்சமே டிஃப்ரெண்ட்டாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அட்டகாசமான லுக்கில் இருக்குது. அண்ட் சைடில் ஃபோன்ஸ் எல்லாமே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் உங்களுக்கு சிம் ட்ரே இருக்குது. கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு C type charging கனெக்டரும் ஃபயரிங் ஸ்பீக்கர் இருக்குது. ப்ரைமரி மைக் இருக்குது. இந்த பக்கம் வால்யூம் ராக்கர்ஸும் ஆன் ஆஃப் கீயும் இருக்குது. மேலே ஒரு செகண்டரி மைக் இருக்குது. அண்ட் இந்த ஃபோன் ஆன் பண்ணுறேன். ஃபோன் ஆன் பண்ணி ஃபோனோட லுக்கு, டிஸ்பிளே கிளாரிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனில் பின்னாடி பார்த்தீங்கன்னா 3 கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. 3 கேமரா செட்டப் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, first primary camera 64 MP OmniVision camera, secondary camera ஒரு 8 MP Sony sensor wide angle camera, மூணாவது கேமரா ஒரு 2 MP depth camera கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 32 MP Sony sensor camera கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா செட்டப் எல்லாமே இந்த ஃபோன்ஸில் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த ஃபோனோட டிஸ்பிளே சைஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 6.7 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 1 பில்லியன் கலர்ஸில் சூப்பரான டிஸ்பிளே கிளாரிட்டியோட இருக்குது. 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. அதனால டிஸ்பிளேயோட ஸ்மூத்னஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அண்ட் இதில் புதுசாக லாஸ்ட் வெர்ஷன்லேருந்து அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெசில்ஸே கிடையாது. இதில் நீங்கள் எட்ஜில் பார்த்தாலே தெரியும் 93.4 பாடி டு ஸ்க்ரீன் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அதனால ஃபோன்ஸில் பெசில்ஸே கிடையாது. End to end phone display இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. அண்ட் இந்த ஃபோனில் டிஸ்பிளேக்குள்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் ப்ராசஸர் எதில் ரன் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் டைமென்சிட்டி 7050ங்கிற ப்ராசஸரில் ரன் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இந்த ஃபோனில் ரேம் எக்ஸ்டென்ஷன் இருக்குது. புதுசாக இந்த ஃபோனில் கம்பெனி ப்ரொவைட் பண்ணுற நாம்ஸே பார்த்துட்டிங்கன்னா 4 years of battery life durability இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒன் மோர் புதுசாக ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிளியர் வாய்ஸ் யூஸ் பண்ணி என்ன உங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு நாய்ஸான என்வாயன்மெண்ட்ல இருக்கிறப்பவும் உங்களோட வாய்ஸ் கிளியராக கேட்குற மாதிரி ஒரு கிளியர் வாய்ஸுங்கிற ஒரு புது ஆப்ஷன் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா இதில் பின்னாடி உங்களுக்கு லாஸ்ட் டைம் ஃபோன்ஸோட அதிகமான ஆண்டனா செட்டப் கொடுத்துருக்காங்க. 10 ஆண்டனா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதனால லாஸ்ட் டைம் ரிசப்ஷனோட 5G reception இந்த ஃபோனுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி கம்பெனி நாம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ஃபோன் இப்போ உங்களுக்கு ஒன் மோர் திங் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், IP65 rating கொடுத்துருக்காங்க. அதனால டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்கலாம். ஒரு நார்மலாக ஒரு கிளியர் வாட்டரில் 3 மினிட்ஸ் வரைக்கும் ஃபோன் வந்து IP சர்டிஃபிகேஷனில் பிரச்சனை இல்லாமல் ஒர்க் ஆகும்னு சொல்லி கம்பெனி நாம்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. அண்ட் ரெயின் வாட்டரில் 1 hour வரைக்கும் இந்த ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாஸ். இப்போ இந்த ஃபோனோட கேமரா செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க ப்ரோ, ஜஸ்ட் வாங்க, போஸ்ட் கொடுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு எடுக்கிற ஃபோட்டோ ஒரு 64 MB ஒரு நார்மல் ஃபோட்டோ. இதில் நான் உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன். இதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரேக்கேஜும் இல்லாமல் சூப்பரான அட்டகாசமான ஃபோட்டோ கிடைக்குது. இதோட சைஸ் என்ன இருக்குது, இது வந்து ரெகுலர் ஃபோட்டோ. இதோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 MBயில் இருக்குது. இதே ஃபோட்டோவை நான் உங்களுக்கு ஹை ரெசல்யூஷனில் வச்சு ஒரு 64 MBயில் ஒரு கேமரா ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் போஸ்ட் கொடுங்க. இந்த ஃபோட்டோவோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 MB வரைக்கும் இருக்குது. அந்த லாஸ்ட் டைம் எடுத்த ஃபோட்டோவோட இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொஞ்சம் டெப்த்தாக நம்ம ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் நான் இப்போ எடுக்கிறேன் wide angle photo. Wide angle ஃபோட்டோவில் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஆங்கிள்ஸில் இது கவர் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது Sony sensor wide angle camera. And இன்னொரு thing, 2x digital zoom photo. Digital ஜூம்லேயே photos உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இதில் புதுசாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் F சீரிஸில் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 4K video recording கொடுத்துருக்காங்க. 30 frames per second வரைக்கும் 4K video record பண்ணிக்க முடியும். அண்ட் சூப்பர் ஸ்டடி மோட்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து 1080pயில் எடுக்கலாம். நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறப்போ எந்த ஒரு ஷேக்கிங்குமே இருக்காது. நீங்கள் ஃபோன் ஷேக் பண்ணாலும் வீடியோ ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறது சூப்பர் ஸ்டடி மோட்னு ஒரு மோடு வச்சிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரண்ட் கேமராலையும் இதில் 4K video வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு பிக்கஸ்ட் ப்ளஸ்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரண்ட் கேமரா குவாலிட்டியும். நான் ஃப்ரண்ட் கேமராலையும் ஒரு ஃபோட்டோ ஹை ரெசல்யூஷனில் கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் பாருங்கள்.
அட்டகாசமான குவாலிட்டியில் இருக்குது. நான் இப்போ ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். வாங்க சாஜான். ஒரு போர்ட்ரேட்டில் நார்மலாக 1x மட்டும்தான் போர்ட்ரேட் வரும். இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா 2xலேயும் போர்ட்ரேட் எடுத்துக்கலாம். இது 1x portrait எடுக்கிறேன், 2x portrait எடுக்கிறேன். எஸ், 2xலேயும் போர்ட்ரேட் எடுத்துக்கலாம். இப்போ ப்ராசஸிங் ஒரு செகண்ட் கழிச்சு ஆகுது. போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் எல்லாமே அட்டகாசமாக வருது. இந்த ஃபோன் ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபோன் ரெண்டு வேரியன்ட் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 8GB 128GB and 8GB 256GB. இந்த ஃபோனோட ப்ரைஸ் எதுவுமே இன்னும் ரிலீஸ் பண்ணலை. இப்போ தான் ப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. ப்ரீ புக்கிங் கஸ்டமர்ஸ் எல்லாமே ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபோன் ப்ரீ புக்கிங் பண்ணுற கஸ்டமர் 2ஆம் தேதி வரைக்கும் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ப்ரீ புக்கிங் பண்ணுற கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீயாக பவர் பேங்க் கொடுக்குறோம், ஒரு ஃப்ரீயாக ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கொடுக்குறோம். எல்லாமே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபோன் எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் 22லேருந்து 25க்குள்ளே வரலாம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த பட்ஜெட்டில் எஃப் சீரீஸில் ஒரு அட்டகாசமான அப்டேட்டோட வந்திருக்க ஃபோன். லுக் அண்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஒரு 5Gயில் சூப்பர் ஃபோனாகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஃபோன் வாங்கினா கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.